அழுவாங்க சுந்திரனி அந்த அழுவாங்க சுந்திரனி மகள் அந்த மலர் யார் எங்கே பிரதிகாமியா ஆசிரமங்களும் உண்டாகுங்க.
ஐயா வர வேண்டும். வணக்கம். ஆ
என்னை உற்று நோக்கி பார்த்தால் எந்த ஆட்டுக்கரசன் உனக்கு ஏதாச்சும் தெரிகிறதா?
பார்த்தால் ஏய் தெரியலங்க.
சாளுவ தேசத்தை ஆண்டு கொண்டு வரும்படியான சாளுவராஜன் நாட்டிற்கு யார் ஒரு விண்ணம் இல்லாமல் ஆறில் ஒரு கடமை மக்களுக்கு அளித்து நல்ல முறையோடு தானே ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறேன்.
ஆமாம், சாலுவராஜன் இல்லாமல் ஆ ஆமா ஏ ஆ தெரியலங்க.
இப்பொழுது வந்த நோக்கம்
வாங்க.
மாதமும் மாறி பெய்ய வேணும். நமது அழியங்கள் பல பறந்திரும் மாதம் மாறி மழைகள் பெய்து பாத்தியா எங்க நாட்டுல மழையா?
ஏய் ஆமாங்க, எந்த நேரம் மழை பெஞ்சுனே இருக்குது.
என்ன ஆமாங்க,
ம்
மக்களுக்கு யாது ஒரு குறை என்பது கிடையாது.
ஆ இருந்தாலும் வணக்கம்.
அப்படி இருந்தாலும் சாமிக்கும் சபைக்கும் மாதர்குல மாணிக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
ஏய் ஆ
தாய், நாம் தேசத்துடைய வன்மை கேட்க போகிறேன் சொல்றியா?
ஆமாம். ஆ வாங்க.
ஆனா மாதமும் மாறி என் மழைகளும் பெய்து மாதமும் மாறி என் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். மாதம் மும்மாறி மழைகள் பெய்து
ஏய்
மக்கள் சிறப்பு துவங்கி இருக்கிறார்கள்.
அனைவரும் சேமத்தோடு இருக்காங்க.
யாரு கால பூசையும் அன்புடன் நடக்குதா? இந்த ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூசைகள் நடந்தேறி வருகிறதாம்.
ஏய் அனைத்தும் நடக்கிறது.
குறை என்பது கிடையாது.
ஆ குறை கிடையாது.
அந்த கற்புடைய மாதர்கள் கணவனே தெய்வமாய், கற்புடைய மாதர்கள் கணவனே தெய்வமாய், கற்புடைய மாதர்கள் எல்லாம் கணவனே தெய்வம்.
ஏய் ஆமாம்.
கல்லென்றாலும் கணவன், புல்லென்றாலும் புருஷன் அப்படி என்று வாதித்து நல்ல முறையோடு நடக்கிறார்கள்.
ஏ ஆமாம். ஏ எந்த குறைபாடும் இல்லாம நல்லபடியா இருக்காங்க.
ஆகட்டும், சிம்மாசனத்திலே அமர்கிறேன்.
ஏ அமருவோம்.
தாய் மந்திரி பிரதானிகளே, நாம் நாட்டிலேயே களவு ஓடி கொண்டிருக்கிறது.
ஏய் ஆமாம்.
வீடு விட்டு வீடு திருடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏய்
அந்த வீதியிலேயே சென்று யாராயிலும் திருடர் மறவர் யாராயிலும் இருந்தா கொண்டு வா.
ஆமா. ஏய் ஆ இதோ வருகிறேன்.
ஆண்டவர்
பாண்டவர்.
ஆணி மாண்டவர்
ஆ கேளுங்க சபைகளை, இந்த கதை இப்படி இருக்கு. ஆணி மாண்டவர் ரிஷி வரும் விதத்தை காணுங்க.
ஆணி மாண்டவர் ரிஷி வந்தேன். நான் வந்து மிக்க மாண்டவர் ரிஷி தேவர் கட்டுமே கோட்டை, மாணவ தேவர் கட்டுமே கோட்டை.
தாதாரைதா.
அபலா யாரு?
ஐயா வணக்கம் ஐயா.
ஆடிவாண்டவர் ரிஷி.
ஆணி மாண்டவர் விசி.
ஆமாம், இந்த தினம் பரமனை நோக்கி அரிதாக தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ செய்ய வேண்டும்.
அதான் விபரம்.
வாங்க.
ஏ அரணே கங்காதாரனே உந்தன் அருளா பரம்பொருளா.
அரணே
ஏ அடியேன் உந்தன் பாதகர ஆவாயதினாலே.
யார் அங்கே?
ஐயா.
நம் நாட்டிலே நம் நாட்டிலே எட்ட திருடானது போய் கொண்டிருக்கிறது.
ஆ ஆமாம்.
நேற்றைய தினத்திலே நாட்டாமக்காரர் விட்டு இருந்த கழுத்தில் இருந்த சரடை அவனை கைட்டு போட்டு இருக்கிறான்.
ஆ ஆமா. ஆ ஆ
எங்கிருந்தாலும் பார்த்து தேடி அவனை கையும் களவுமாக கொண்டு வாருங்கள்.
பிடிக்க வேண்டும். வா, இவன் தான் அந்த திருடன் பார்க்கறான்.
அதேதான்டா.
அவன் தலைக்கீழ பிறந்தவன் அப்படிதான் செய்வான்.
ஆஞ்சநேயடா, ஆஞ்சநேயர்.
எப்படியா பையன் இதோ போறான் பாருங்க.
ஆற்று ஆற்று ஆற்று
வலவு இல்லை
போடுறா போடுறா தண்ணி அட்றா.
ஏங்க?
அவன் கையில் போடு, அவன் கையில். சுவேஜயம்.
ஏய்
வேற காசு கொடுத்தங்க. பேர் சொல்லுங்க. இதே ஊரா? நடி கிராமத்தை சேர்ந்த
சொல்லு, அவங்க ஏன் சொல்லி போறாங்க?
ஆறு உயர் பெயர் என்ன நிற்கணும் பாலகிருஷ்ணன் என்று சொல்லும்படியான ஆறுயிர் ஐயா அவர்கள் இதோ எண்ணாயிரம் தேவராசுக்காக கொடுத்த ரூபாய் ஐம்பத்தோரு ரூபாய் ஆண்டவன் அருளும் அருளும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறோம்.
சின்ன இருக்கணும் பாலகிருஷ்ணன். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். சுபோதயம்.
சுபேஜயம். யார் அங்கே திருடர்கள் யாராகிலும் கிடைத்தார்களா?
ஆ
சுத்தி பார்த்து வா.
நேரா வந்தான் இங்க தோக்குறான் பாருங்க. ஐ
ஓ சம்பா மகாதேவா,
என்னடா சம்பா மகாதேவா சொம்புல பொங்குறானு.
டேய் தவத்தை ஏன்டா கழிக்கிற? என்னுடைய தவத்தை ஏன் கழிக்கிற?
ஐய் எங்க மன்னன் கூட்டின்னு வந்திருக்கிறாரு.
மன்னன் ஏன் தவம் பண்ணி இருக்கக்கூடிய நேரத்தில் ஐயனே என்னை வரவழைத்த காரணம்?
ம் அவரை பாரு, அவரை பாருடா.
ஐயா, உன் பேர் என்ன?
மாண்டவ ரிஷி.
ஓ ரிஷியா?
ஆமா.
ரிஷி புங்கவருக்கு இந்த இனிமே கோட்டை போடுறாங்களா?
ஆ ஆ
சாதிக்கா கோட்டை, மாசிக்கா கோட்டை, அதுதானே தொங்கணும்.
மாசிகா கோட்டை சொந்தனா.
இந்த வைரம் பொருந்திய நகை ஏது உனக்கு? ஏய், திருடி விட்டாய்.
இந்த வைரம் பொருந்த நகை எங்க இருக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
அட விட்டு விடுவன் என்று எண்ணாதே நீ வீணான வார்த்தை சொன்னாயே.
மடையா, எங்கள் சாளுவ நாட்டிலேயே திருடு என்பதே கிடையாது.
ஐயனே, இது எப்படி வந்தது என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
ஓய்,
வேண்டாம் அரசே, தேவை கிடையாது.
ஒருவர் ஒருவர் வீட்டிலே இருந்த நகை உன் கழுத்துக்கு எப்படி வந்தது?
நான் தவம் செய்து கொண்டிருந்தேன், அது தவிர எனக்கு வேறொன்றும் தெரியாது.
யார் அங்கே மந்திர பிரதானிகளே? இவனை லேசாக விடப்படாது.
ஆ
நம் நாட்டு பழக்கத்துப்படி இந்த சாளுவர் ஏசத்திலே இவனை ஆணி கழுவேற்றி உயிரோடு கழுவேற்றுங்கள்.
ஆமா. ஆ தோயாத்திரம்.
ஏற்றுங்களா? கையில போடுறேன். இந்த மாதிரி சாமியார் சாமியார் ஒரு திருடிங்கிறீங்க. ஆணி கழுவி ஏற்று.
ஆ அப்படியே ஆகட்டும்.
சுவாமி, இப்பொழுது எங்கே போக வேண்டும் ஐயா?
அவனை சும்மா எதனா ரயில்வே கேட்டுல கட்டாசுங்க.
மன்றுள்ளாடியவா
வேற தொல்லை போட்டுங்க வரான்.
தேவா மன்றுள்ளாடியவா வாடா டேய். வாடா, நான் புடிச்சுக்கிறேன், நான் புடிச்சிட விடு. மலை மேலே ஏறி நில்லு. அந்த தில்லை அம்பலத்தில் தொண்டர்கள் துயர் அகற்றி
மேலே
கங்கையோடு சடையை விரித்தவா கண்ணப்பன் காலகந்தி ஈஸ்வரனே ஆலமுண்ட செவ்வாயனே.
உன்னுடைய ஆம்படியானுடைய திருமாப்ப என்னுடைய தலையில வந்து இடிக்கின்றாய். என்ன விவரம், யார் இருக்காங்கன்றது பாக்குறது கிடையாதா?
ஐயா தெரியவில்லை ஐயா.
தெரியவில்லையா?
சிரசிலே குடையை ஏந்தி என்னுடைய கணவரை வைத்து நான் நிதானமாக வருகின்றேன். வழியிலே என்ன இருக்கின்றது அப்படி என்று எனக்கு தெரியாது ஐயா.
தெரியாது. நான் எந்த
என் கணவன் உயிரை காக்க வேண்டித்தான் ஐயா நான் இப்படி செய்கின்றேன்.
நான் எந்த நிலைமையில இருக்கிறேன்? தலைகீழா தொங்கிக் கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய ஆம்படியானுடைய இருமாப்பு பூரிப்பால வந்தாயோ, எப்படி நீ வந்தாயோ, அதற்காக வேண்டி சாபம் கொடுக்கின்றேன் உனக்கு. அடி பிடியாடி சாபம் பிடியாடி துணியாடி சாபம் பிடியாடி பிடியாடி சாபம் பிடியாடி. அடி காதகி, எப்படி என்னுடைய தலையில தலைகீழாக இருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய ஆம்படியார் கணவனுடைய காலினாலே என்னை உதைத்தாயோ,
என் கணவருக்காக வேண்டிதான் அவரை தூக்கி கொண்டு செல்கின்றேன் காசி யாத்திரைக்கு.
அப்படி செல்கின்ற நேரத்தில் ஆள் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கணுமா? பார்க்கறது இல்லையா?
ஐயா நான் மேல் பார்
என் தலையெழுத்து நான் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறேன். அதனால வேண்டி வெடியறதுக்குள்ள உன் தாலியார் யாரா வந்து சாபம்.
ஐயா ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? ஐயா ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? செய்து விட்டார். செய்யாத காரியத்தை அவன் செய்ய துணிந்தானே படுவாவி. மாணிக்க கோபுரமே என் ராஜா மரகத பூஷணமே, என் ராஜா மரகத பூஷணமே.
மாணிக்க கோபுரமே
மன்னா
மரகத
இந்த மாநிலத்தில் என்னை போ என் பதியாகிய மன்னவர் உயிரை காப்பாற்றுவாடு அப்படி என்று நானே என் சிரசின் மீது வைத்துக் கொண்டு வந்தேன். இந்த பாதகி முனிவர் இருப்பதை நான் கண்ணால காணவில்லையே. சூரியன் உதயம் முன்னே உன் மாங்கல்யமானது அறக்கிறது அப்படி என்று சாபத்தை கொடுத்து விட்டானே படுவாவி. இந்த மாநிலத்தில் என்னை போ நான் பாவி மற்றவர்கள் கண்டதுண்டோ? என் பதியாகிய மன்னவரை காப்பாற்றுவதற்காக சென்றதான் அவரையே அவர் உயிரையே மாய்க்கும்படியான சாபத்தை பெற்று விட்டேனே. என்ன செய்வது ஐயா, ஏது செய்வது அப்படி என்று தெரியவில்லை. ஆ, அவர் கொடுத்த சாபம் சூரியன் உதயா முன்னம்
ஆம்
விடுவதற்குள்ளாக உன் கணவர் உயிர் போக கடவது.
ஆமாம் ஆம்
இந்த மாங்கல்யத்திற்காக தானே இப்படி என்னை இம்சித்தாய்.
ஆமாம்
ஆகையினாலே விடுவதற்குள்ளாக உன் மாங்கல்யம் மறக்கிறது அப்படி என்று சாபத்தை கொடுத்தாரு.
ஆம் ஆம்
ஆகையினாலே ஏ சூரிய பகவானே துணை நீ வருவாயே. தோத்திரம் செய்தேனே காத்திரி அருள்வாயே, காத்திரி அருள்வாயே. உலகுக்கெல்லாம் வழி தரும்படியான நன்மை தீமை அத்தனையும் உணர்ந்திருக்கும்படியான சூரிய பகவானே, என் பதியாகிய மன்னவருக்காக வேண்டிதான் தலையிலே சுமந்து இந்த மாண்டவ ரிஷி எனக்காக வேண்டி சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ மா சுமந்து வந்து ஆ
விடிந்தால் என்னுடைய பதியாகிய மன்னர் உயிர் போய்விடும்.
ஆ
நான் பத்தினியானது உண்மையானால், கணவனே கண்கண்ட தெய்வம் என்று போற்றி புகழ்ந்தது உண்மையானால், என் மணாளனே மங்கைக்குரிய பாக்கியம் என்று நினைத்து அவருக்கு நான் சேவை செய்தது உண்மையானால், இந்த சூரியனாகவன் இனி புறப்படாமல் இருக்கட்டும்.
ஆ ஆ
இதுதான் நான் கொடுக்கும் சாபம்.
ஐயா தேவர்களே, மும்மூர்த்தி தேவர்களும் வந்து விட்டீர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லோரும் வந்து விட்டீர்கள்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ இருக்குது.
ஏழு நாளாக பொழுதாக எனது வெடியாமலே இருக்கிறது. ஆடு மாடுகள் ஜனங்கள் எல்லாம் குளிர்ந்தடுங்கியிருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறான்.
இதனுடைய விவரம் தெரியவில்லை.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதோ இருக்கும்படியான அந்த அம்மையிடத்திலேயே சென்று விவரத்தை கேளுங்கள்.
அம்மா
பாருங்கள் தேவர்களே, என்ன வேண்டும்?
நீ எதுக்கெல்லாம் என்ன தர?
ஏழு தினங்களாக பொழுதானது வெடியவில்லை,
விடியவில்லை,
விடியவில்லை.
சூரியன் புறப்படவில்லை, ஜனங்கள் எல்லாம் அவஸ்தையாக இருந்து கொண்டிருக்கிறது.
புறப்படவில்லை.
இதனுடைய விவரம் என்ன?
கதிரவனை சாபமிட்டு மறைத்து வைத்திருப்பவள் நானே.
ஆமா,
ஏனென்றால் இந்த மாண்டவ ரிஷியானவர் சாலுவ மன்னன் கொடுத்த அந்த தண்டனைக்கு இணங்க ஆணிக்கழுவிலே தொங்கிக் கொண்டிருக்கவும், அதை பார தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கவும், அதை பாராமல் என் சிரசிலே கூடையிலே என் பதியாகிய மன்னவரை நான் அழைத்துக் கொண்டு வரும் பொழுது இந்த கூடையானது அவர் சிரசிலே இடிக்கவும் அவர் வலி வேதனைக்கு உட்பட்டு நானே செய்யாத தவறுக்கு ஆணிக்கழுவிலே இருக்கின்றேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ
அடி பாதகி, என்னை மேலும் துன்புறுத்தினாயே இந்த கூடையால் இடித்து அப்படி என்று யாருக்காக வென்று கேட்கவும், என் பதியாகிய மன்னவர் மௌக்கல்லிற்காக வேண்டி என்று தெரிவிக்கவும், ஆகையினாலே விடுவதற்குள்ளாக உன் மாங்கல்யம் பறிபோக கடவுள் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ
விடுந்தா பொழுது விடிந்தால் தானே பதியாகிய மன்னவர் உயிர் போகும்.
ஆ ஆ
ஆகையினாலே சூரிய பவனுக்காக வேண்டி நான் உத்தமையாக இருந்தால், கணவனையா போ கண்கண்ட தெய்வமாக போற்றும்படியான பத்தினியாக இருந்தால் கதிரவனை இனி நீ புறப்படக்கூடாது அப்படி என்று சாபத்தை கொடுத்து கதிரவனை அமர்த்தி வைத்துள்ளேன்.
ஆ ஆ
அது சரிதான். அப்படி அமர்த்தியதனால் யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்காயிரம் கோடியும் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த சாபத்தை மறுபடியும் பொழுது விடியும்படியாக செய்ய முடியாதா?
செய்கின்றேன். என் பதியாகிய மன்னவர் உயிர் போகாமல் இருக்க வேண்டும்.
ஐயா ரிஷியாரே,
ஆ
ஐயா அரசே, சாபம்.
நீ கொடுத்த சாபம் பொழுது வெடிவதற்குள் மாங்கல்யம் அறக்கடவுது என்று அந்த அம்மையருக்கு சாபத்தை கொடுத்தாய்.
ஆமா,
அந்த சாபத்தை நீக்கி உன் மாங்கல்யம் இணைந்து நல்ல முறையோடு புருஷனோடு வாழ்க வாழ்க என்று அந்த சாபத்தை கொஞ்சம் நீக்கு என்று சொல்லு.
நீக்கி நீக்கினால் பொழுதானது விடியும்.
பொழுதானது வெடியும்.
அம்மா, அப்படி என்றால் அதன் பிரகாரம் பொழுது வெடிய வேண்டும். சூரிய பகவானது விடைபெற்று பொழுது நீக்கு.
மாங்கலத்தெல்லாம் எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. மானிடாக்கள் குறையதான் தேரணும்.
இந்த ஆணி கழுவில் இருக்கிறீங்க நீங்க இந்த வேதனை இருக்க, ஏனென்றால் கழிவிலே இறக்கி அந்த ஆணியை வெளியே உயிர்ந்து போய் போன்று அதிலே அந்த ஆணியை எல்லாம் ரொம்ப போட்டு அறுத்து இன்று இந்த ஆணி மாடு பரிசு இன்று உங்களுக்கு ஆண்டவர் பெயர்.
ஆ அடுத்து ஆமா ஆ
இது முன்னாடி மாண்டவர், இப்பொழுது உங்களுக்கு ஆணி மாண்டவர் என்கிற பெயர். அது போலவே சூரியனாகப்பட்டவன் நான் வரங்கிட்டேன், என் பதியானவர் வேண்டுங்க, நான் என்ன புரியும் சொல்லுங்க.
ஆமா என்னவா
இப்பயா இந்திரஜாய சொல்லும்படியான இந்த ரூபத்தை எடுத்து நலாயணியானது இந்திரனையான ரூபத்தை எடுத்து மும்மூர்த்தி தேவர்களும் மும்மூர்த்தி தேவர்களும் அமர் அமர் நின்று கொண்டு இருக்கும் இருக்கும் குளத்திலே மூழ்கி பதியாகி
சொல்லு.
ஏய் ஆமாம்
அப்ப என்று தெரிவித்தால் உன் தியாக மன்னவர் அப்படி என்று தெரிவிக்கவும் வார்த்தையாடு நலானியானது கணவன் இருந்த பிரியத்தின் காரணமாக ஐமுறை தேகி பதிதேகி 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 என்று ஐந்து முறை சொல்லவும் தேவனவர் மும்மூர்த்தியாளர் சதாசு சதாசு சதா அப்படி என்று தெரிவிக்கவும் ஐந்து முறை என்று தெரிவிக்கவும் இந்த மறுவிலேயே பதியாகி மன்னர் அம்சத்தினாலே ராஜாக்கள் பிறப்புங்க பதிதேகி என்று ஐந்து முறை கேட்டதினாலே ஐந்து கணவனுக்கு மனைவி இந்த ரூபத்தை இந்திரஜா என்று விடுத்து திரௌபதியாக பிறப்பாய், பாஞ்சாலனுக்கு மக மகளாக பாஞ்சாலன் யாகத்தை பிறப்பாய், பாஞ்சாலன் யாகத்தை இருக்க சிவபெருமானுடைய அம்சங்களுடைய மௌக்கல் ஐந்து சிரமாகப்பட்டு சிரமாகப்பட்டு ஐந்து முப்பஞ்ச பாண்டவராகவும் நடுவிலே உள்ள சிரமானது அர்ஜுன சிரம் அர்ஜுன பெருமானாகவும் நீ திரௌபதியாகவும் இருந்து உன்னை மாலையிடார் அப்படி என்று மீண்டும் மறு வரப்படுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம் தெரிவிக்க ஆமாம் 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 பிறகு ஆமாம்
கேளுங்கள் மௌக்கலியார் ஆர்ப்பாட்டம் நலாயணி சரித்து என்று சொல்லும்படியான இந்த நாடகம் இத்துடன் முற்றுப்பெற்றது.
சரித்திரம். ஆமாம்.
ஆடின பேர் பாடின பேர்.